எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது, நம்ம வீடுகளில் மகாலட்சுமி தாயார் வருகை தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், வருகை தரக்கூடிய தாயார் நம்ம வீடுகளில் நிரந்தர வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், அதே சமயத்தில் நம்ம வீட்டில் எந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது, ஏன்னா வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான தவறுகள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் குடிகொள்ளணும், வீட்டிற்கு வருகை தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எத்தனையோ விதமான பூஜைகள் அனைத்துமே செய்வோம், பரிகாரங்களும் செய்து பார்ப்போம். அப்படி நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் பூஜைகளுக்கும் நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஒரு சில சாஸ்திர சம்பிரதாய முறைகளை கடைபிடிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். மகாலட்சுமி தாயாருடைய வருகைக்காக நம்ம வீடுகளில் வெள்ளிக்கிழமை நாட்களில் விசேஷமான பூஜைகள் அனைத்துமே மேற்கொள்வோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கும் சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாட்கள் அப்படிங்கிறதால இந்த வெள்ளிக்கிழமை நாள் ரொம்பவுமே ஒரு விசேஷமான நாளாக பார்க்கப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலமே பிறக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடித்து பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றமானது ஏற்படும். நிச்சயமாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறும், அதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. சரி, நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான விஷயம், மகாலட்சுமி தாயார் வீட்டிற்கு வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் முழு பலனை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரமானது பார்க்கப்படுது. ஒருவேளை அந்த நேரம் உங்களுக்கு ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை நேரம், அதாவது ஒரு ஐந்து மணிக்கு மேலே, மாலை ஐந்து மணிக்கு மேலே இரவு ஏழு மணிக்குள்ள நீங்கள் வீடுகளில் விளக்கேற்றி மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகள், அஷ்டகங்கள் இது அனைத்தையுமே படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா இந்த சந்தியா காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாலை நேரமானது விஷ்ணு முகூர்த்தம் அப்படிங்கிறதால நம்ம செய்யக்கூடிய இந்த குறிப்பிட்ட விஷயம், அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்களில் குறிப்பிட்டு செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீடுகளுக்கு மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் சேர்ந்தே வருகை தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ இருக்கக்கூடிய அவசர வாழ்க்கைக்கு காலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜைகள் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களையாவது நம்ம கூடுமான வரைக்கும் கடைபிடிக்கணும். அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக எழுந்து கொள்ளணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எழுந்து நம்மளை சுத்தப்படுத்தி, அதாவது குளிச்சு முடிச்சு தலை ஸ்நானம் பெண்கள் இந்த குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்துட்டு தலையை விரித்து விடாமல் கீழே கொஞ்சம் சின்னதாக ஒரு முடிச்சை போட்டதுக்கு அப்புறமா வீட்டினுடைய வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்யணும். திறக்கும் பொழுது அஷ்டலக்ஷ்மியினுடைய பெயர்கள் அனைத்தையுமே சொல்லி திறப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வீட்டு வாசலில் உங்களுக்கு கோலம் நல்லா போட வரும் அப்படின்னு சொன்னால் நல்ல வண்ணங்கள் இருக்கக்கூடிய கோலமாக பார்த்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா எளிமையான கோலமாவது நம்ம கட்டாயமாக பசுஞ்சாணம் தெளித்தோ இல்லை மஞ்சள் கலந்த நீர் கொண்டு தெளிச்சதுக்கு அப்புறமா போடுவது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டில் இந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் அந்த காலை நேரத்தில் செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வறுமை அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமில்லாமல் போயிடும். இதை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே கடைபிடிக்கணும். இதை காலை நேரத்தில் குறைந்தபட்சமாக செய்துக்கோங்க. பூஜைகள் பெரிய அளவு செய்ய முடியலன்னா கூட வாசலில் கோலம் போட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வாசல்லையும் விளக்கேற்றுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்படி நம்ம செய்துட்டு அந்த மாலை நேரமான விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது ஒரு மாலை ஐந்து மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்குண்டான ஒரு பொன்னான நேரம் அப்படிங்கிறதால காலையில் பூஜை செய்ய முடியாதவங்க இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை செய்யணும். அப்படி அந்த நேரத்தில் வீட்டினுடைய வாசல் கதவை திறந்து வைத்து பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏற்றுவதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் நம்ம வீடுகளுக்கு வருகை தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகள், அஷ்டகங்கள் இது அனைத்தையுமே குறிப்பிட்டு இந்த விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வைத்து படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒலிக்க விட்டு கேட்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி காலை நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சு முடிச்சு நம்ம தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா. அப்படி நம்ம காலை நேரத்தில் செய்ய முடியுங்கிறவங்க தீபம் ஏற்றி பூஜை செய்யலாம். மாலை நேரத்தில் பூஜை செய்யக்கூடியவங்க குறைந்தபட்சம் நம்ம கை கால் முகமாவது அலம்பிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பூஜைகள் எல்லாமே செய்யணும். மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதே அந்த மங்கள பொருட்களில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்கு. பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடிய சமயம் காலை நேரமாக இருந்தாலும் சரி மாலை நேரமாக இருந்தாலும் சரி எப்போ விளக்கேற்றினாலுமே குறைந்தது நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் கல்லுப்பை வாங்கி அதை பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது கூட மஞ்சள் பொடி வாங்குவது அப்படின்னாலும் செய்துக்கலாம், இல்லை மஞ்சள் கிழங்கு வாங்குறதுனாலும் செய்துக்கலாம். ஏன்னா இந்த மஞ்சள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்குது. இனிப்பான பொருட்கள் நீங்கள் வீடுகளில் எது பயன்படுத்துவீங்களோ, வெல்லமாக இருக்கலாம், சர்க்கரையாக இருக்கலாம், நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், எது நீங்கள் பயன்படுத்துவீங்களோ அதை வெள்ளிக்கிழமை நாட்களில் சரியாக வர மாதிரி பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம இந்த குறிப்பிட்ட பொருட்கள், இந்த ஐஸ்வர்ய பொருட்கள், இந்த மங்கள பொருட்கள் இது அனைத்தையுமே நம்ம வீடுகளில் வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே அந்த பொருட்களின் வழியாக நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தருவதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால கண்டிப்பாக இந்த மாதிரியான பொருட்கள் குறைந்தது ஒன்று ரெண்டாவது நம்ம கட்டாயமாக வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண் அந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம பூஜை அனைத்துமே செய்து முடிச்ச கையோடு வீட்டுக்கு யாராவது வருகை தராங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது குறைந்தபட்சம் ஒவ்வொருவருமே வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. பெரிய அளவில் இல்லைன்னா கூட வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இதை மட்டுமே கூட வைத்து தரலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய மகாலட்சுமி தாயார் தீபமேற்றி நாமாவளிகள் சொல்லி வீட்டுக்கு வருகை தரக்கூடிய மகாலட்சுமி தாயார் என்றென்றைக்குமே நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களின் காரணமாக நிரந்தர வாசம் செய்வதற்குண்டான அருளை வழங்குவாங்க. ஒரு இடம் சுத்தமாக இருக்குது, ஒரு இடத்துல அன்பு மிகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சாதாரண மக்களுக்கே அந்த வீட்டில் தொடர்ந்து வாழலாங்கிற ஆசை இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி தான் அன்பு நிறைந்திருக்கக்கூடிய இடத்துலையும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கக்கூடிய இடத்துலையும் மகாலட்சுமி தாயார் நித்திய வாசம் செய்வாங்க. இது எல்லாமே ஒவ்வொருவருமே கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது. அடுத்ததாக நம்ம இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளும் இருக்குது. ஏன்னா இது அறியாமையின் காரணமாக நிறைய பேர் செய்கிறோம், மறந்து கூட செய்கிறோம். அப்படி அந்த மாதிரியான தவறுகளை தவிர்த்து கொண்டா கூட கண்டிப்பாக நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் தாண்டவமாடும். அப்படி அந்த மாதிரியான விஷயங்கள் என்னங்கிறதையும் பார்த்துடலாமா?
முதல் முக்கியமான விஷயம், கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நாட்களில் கிழிந்த ஆடைகளை தைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நீங்கள் வீட்டில் வைத்து தைக்கவும் கூடாது, வெளியில் காசு கொடுத்து தைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இது கிழிந்த ஆடைகள் அப்படின்னு கூட இல்லாமல் நீங்கள் புதிய ஆடைகள் கூட, இப்போ ஒரு சிலர் ப்ளவுஸ் பிட் இருக்குது, அந்த ப்ளவுஸ் பிட்டை தைக்க கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் பொறுத்து நீங்கள் சனிக்கிழமை நாளில் கொடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாள் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான காரியங்கள் செய்யக்கூடாது. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வந்து நம்ம கண்டிப்பாகவே தானம் தரக்கூடாது. அதுலேயும் மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு பொருளுமே நம்ம வீட்டை விட்டு வெளியே போகாத மாதிரி பார்த்துக்கணும். அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் கட்டாயமாக இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி இல்லாமல் எந்த ஒரு நாளுமே கண்டிப்பாக மாலை விளக்கேற்றினதுக்கு அப்புறமா தரக்கூடாது. அப்படி என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தயிர் கண்டிப்பாக தரக்கூடாது. வாழை மரம் இல்லை இதர மர வகைகள், செடி வகைகள் எதுவுமே நம்ம கண்டிப்பாக தரக்கூடாது. பணத்தை கட்டாயமாக நம்ம தரவே கூடாது. ஏன்னா இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள். அதை நம்ம கொடுக்கும் பொழுது அடுத்தவர்கள் அதை பயன்படுத்தி பெருக செய்யக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் இந்த மாதிரியான பொருட்களை கண்டிப்பாக நம்ம மாலை விளக்கேற்றினதுக்கு அப்புறமா கட்டாயமாக தரக்கூடாது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்களில் மறந்தும் கொடுக்காதீங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், கண்டிப்பாக நம்ம வீடுகளில் வெள்ளிக்கிழமை நாட்களில் நகம் வெட்டுவது, முடி திருத்திக் கொள்வது அப்படிங்கிற விஷயத்த கட்டாயமாக செய்யவே கூடாது. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தான், கொஞ்சம் நம்ம உற்று நோக்கி நம்ம செய்யக்கூடிய விஷயங்களும் காரியங்களையும் கொஞ்சம் கவனத்தோட கையாண்டோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கே ஒரு தெளிவானது கிடைக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலும் நமக்கு ஏற்படும். இதெல்லாம் செய்து நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயாரை வரவழைத்தோம் அப்படின்னு சொன்னாலே செய்யக்கூடாத தவறுகளை கவனத்தில் வைத்து செய்ய வேண்டியவைகள் என்ன அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னாலே வருகை தரக்கூடிய மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தர வாசம் செய்வாங்க. இதனால வறுமை அடியோடு வேறு இருக்கப்படும், வீட்டில் செல்வ கடாட்சமானது தாண்டவமாடும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய பூஜைகள் பலனா நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தரணும், நிரந்தர வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியதும் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளும் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.